வணக்கம். Shakthi TVயின் எளிமையின் நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். வாழ்க்கை சந்தோஷமாக திருப்தியாக மிக நீண்ட ஆயுளோடு நாங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியம். நாங்கள் நிறைய எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா செய்யலாம், இப்படி நிறைய என்ன சொல்றது பயிற்சிகளை வகைப்படுத்தி கொண்டே போகலாம். இருந்தாலும் கூட அதை நாங்கள் உளப்பூர்வமாக செய்கிறோமா, அதை உணர்ந்து செய்கின்றோமா என்பதில் தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆயுள் காலம் அடங்கியிருக்கு. உடற்பயிற்சி அறிவு ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக எங்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக மாறப் போகின்றது என்பது தொடர்பாக தான் கதைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உண்மையாகவே இந்த உடற்பயிற்சி அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே நிறைய விஷயங்களை நாங்கள் வகைப்படுத்தி கொண்டு வரலாம். இப்போ இருக்கிறவங்க நினைக்கிற ஒரு விஷயம் அது தவறில்லை, ஜிம்முக்கு போகிறது மட்டும்தான் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொல்ற மாதிரி உண்மையாவே ஜிம்முக்கு போகிறது உடற்பயிற்சி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த ஜிம்ல வந்து உபகரணங்களை கொண்டு தான் நாம உடற்பயிற்சியே செய்றோம். உபகரணங்கள் இல்லாத நேரத்துல உடற்பயிற்சி செய்ய இயலாது அப்படிங்கிற நிலை இருக்கும். அப்ப அந்த ஜிம்முக்கு போனா மட்டும்தான் உடற்பயிற்சி செய்வேன், இல்ல அப்படின்னு சொன்னா செய்யாமையே இருக்கிறாங்க. அதனால என்ன ஆகுது? உடல் ஒபிசிட்டி, அதாவது உடற்பருமன் என்ற ஒன்று ஏற்படுது. அட் the same time உடல் இறுக்கத்தன்மையாகவும் மாறுது. உண்மையா இல்லையா? ஏன்னா பல இயந்திரங்களை கொண்டு கைகளை கால்களை அசைச்சு கொடுக்கறதுனால பிளட் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும்போது மசில்ஸ் எல்லாம் தளர்வாக இருக்கு. அது இல்லை ஒரு நாள் செய்யாமல் விட்டுட்டீங்க, ஓகே, 2 நாள் செய்யாமல் விட்டுட்டீங்க, அது தொடர்ந்து அப்படியே விடுபட்டு போனால் என்ன ஆகும்? உங்களுடைய உடல் தளர்வு வந்து இறுக்கமாகி போயிடும். இறுக்கமானா வலி வருமா? வலி வந்தால் திருப்பி போவோமா? போக மாட்டோம்.
அப்போது உடற்பயிற்சி என்று சொன்னால் அப்போ நாங்கள் எதை சொல்லலாம்? உண்மையான உடற்பயிற்சி இப்போ எங்களுடைய முன்னோர்கள் வழிவகுத்தது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, எதை நாங்கள் செய்தால் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்?
நீங்கள் சொன்னீங்க முன்னோர்கள் உடற்பயிற்சியாக காலையில் எழும்புனோன்னே முற்றத்தை பெருக்குனாங்க, குனிஞ்சு கோலம் போட்டாங்க, அடுத்து தண்ணி நீர் இறைப்பாங்க. அப்போ அதெல்லாம் ஒரு பணிகளாகவும் இருந்துச்சு, உடலுக்கு ஆக்டிவாகவும் இருந்துச்சு. இது அன்றாடம் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாங்க. இடையில ஒரு நாளும் கூட விடுபடாது, அப்படி இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் இருக்கா? கீழே குனிஞ்சு கோலம் போடுறோமா? இல்லை. வீட்டை பெருக்கிறது கூட நீட்ட தும்பு தடியில் இப்படி கூட்டிட்டு போகிறோம். அப்படிங்கும்போது கீழே இடுப்புக்கு கீழே அசைவுகளே இல்லாமல் போகுது. நடக்கிறதுக்கு மட்டும்தான் காலை யூஸ் பண்ணுறோம். அதுவும் கூட இப்போ வெஹிக்கிள் எல்லாம் வந்துருச்சு, அதனால் அதுவும் இல்லாமல் போச்சு. அப்போ சாதாரணமாக நம்மளுடைய உடல், கை கால், நாம் வாழும் வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் நம் கை கால்களை கொண்டு வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவங்க கை கால்களை முந்தி காலத்தில் இருக்கிற அம்மாமாருங்க வேலை செஞ்சாலும் இது அப்பா மாருங்கெல்லாம் என்ன செய்வாங்க? கையை தூக்கி எதையாவது ஒன்று கையை இப்படி இது பண்ணுறது, காலை இப்படி பண்ணுறது, இந்த காலத்துலேயே செய்கிறாங்க தான். அதை தொடர்ந்து செய்கிறத வைத்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது தான் மாற்றம் இருக்குது.
நிச்சயமாக இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க, வீட்டில் நாங்கள் அன்றாடம் வேலை செய்கிறதே ஒரு உடற்பயிற்சி. இப்போ இருக்கிற நிறைய பேர் அதை செய்கிறது குறைவாக இருக்கிறாங்க. ஏன்னா மெஷினரிஸ் அதிகமாக வந்துட்டு. எங்களுடைய முன்னோர்கள் சில உடற்பயிற்சிகளை வகைப்படுத்தி பிரிவுபடுத்தி மனித தேவைக்கு தேவையான விஷயங்களை நெறிப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அது இப்போ அப்படியே வாழையடி வாழையாக அப்படியே வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அது இப்பொழுது சரியாக போதிக்கப்படுகின்றதா?
போதிக்கப்படுது. அதை அவங்கவுங்க எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. உடற்பயிற்சி கூடம் அப்படின்னு சொன்னால் சும்மா சாதாரண சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. அதை உணர்ந்து செய்தால்தான் அந்த உடற்பயிற்சியும் கூட ஆன்சர் பண்ணும். உண்மையாகவே இப்போ ஜிம்முக்கு போகிறீங்க, அது விருப்பப்பட்டு போகிறீங்க, அந்த உபகரணங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக நீங்கள் கையாளுறீங்க, உண்மையா இல்லையா? அது மேலே விழுந்துருச்சுன்னா நமக்கு சேதம் ஏற்படும் அப்படிங்கிற உணர்வு நிலையில் அங்கே வேலை செய்கிறீங்க. அதே உணர்வு நிலை நீங்கள் கையை மேலே தூக்கி காலை நீட்டி அது மடக்கும் போது என்னுடைய கால்கள் நன்றாக நீட்ட இயலுகிறது, என்னுடைய கைகள் நன்றாக நீட்ட இயலுது, இந்த கைகள் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய இயலாது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அந்த ஆட்டோ சஜஷன் ஒவ்வொரு உறுப்புக்கும் சொல்லிக்கொண்டே வரும்போது மாற்றம் இருக்குமா இல்லையா?
நிச்சயமாக, நிச்சயம்.
ஏன்னா இந்த கையும் காலும் இல்லாமல் நம்ம கடைசி வரைக்கும் வாழ இயலாது. கடைசி மூச்சு வரைக்கும் இந்த உடல் அமைப்பை கொண்டு தான் வாழணும். அப்போ அந்த உணர்வு அந்த இடத்துல உணர்ந்து உடற்பயிற்சி செய்யணும். உணர்வு இல்லாமல் செய்யக்கூடாது. எந்த உறுப்பு இப்போ உடலுக்கு அசைவு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது எந்த உறுப்பு அசைவுப்படுதோ அந்த உறுப்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானே வேலை செய்யும். அப்போ அந்த ஆரோக்கியத்தை நம்ம அதனோட தொடர்பு கொள்ளணும். இப்போ நீங்கள் என்னோட பேசுகிறீங்க, நானும் நீங்களும் பழகுனாதான் தெரியும். அதே மாதிரி தான் நம்மளோட உடல் உறுப்பு நாம் பிறந்ததுலேருந்து இதோ நம்மளோட தான் இருக்குது. அப்போ அதனோட தொடர்பு கொள்ளணும் போது எப்படி இருக்கணும்? நம்ம என்ன பண்ணுறோம், உடற்பயிற்சி செய்யும்போது டிவியை போட்டுக்கிறது, ஹெட்ஃபோனை போட்டுக்கிறது, இப்படி இருந்தால் கதைக்கிறது, அதெல்லாம் உண்மையான உடற்பயிற்சி இல்லை.
பக்கத்தில் உள்ள ஆட்கள்கிட்ட பேசிக்கொண்டு செய்கிறது.
மனம் அமைதியாக எப்படி வேணாலும் வீட்டுக்குள்ளே இருந்தும் செய்யலாம். சாதாரணமாக உங்களால் என்னென்ன கை காலை கொடுத்து அசைச்சு கொடுத்து என்ன வேணாலும் செய்யுங்க, அது உடற்பயிற்சி தான். எந்த ஒரு உபகரணங்களை உபயோகிக்காமல் செய்யணும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி உடற்பயிற்சி செய்யும் போது எங்களுடைய உடற்பாகங்களோட நாங்கள் தொடர்பு கொள்ள வேணும். ஒரு உணர்வு இருக்க வேணும். கையை தூக்குறோன்னா அந்த உணர்வு இருக்க வேணும். ஆனால் அந்த உணர்வே இல்லாமல் செய்கின்ற பொழுது பலன் கிடைக்காது இல்லையா?
இப்போ கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்கள கையை தூக்குங்கன்னா தூக்குவாங்களா? தூக்க மாட்டாங்க. இப்போ நம்ம தூக்கி வச்சாலும் அவங்களுக்கு உணர்வு வேலை செய்யுமானா செய்யாது. அதே நமக்கு கையை தூக்குனா அப்பா கையை வலிக்குது சொல்கிறோமா? காலை தூக்கி வைக்கும்போது சொல்கிறோமா? அப்போ அங்கே என்ன ஆகுது? அந்த உறுப்போட நாம் தொடர்பு இல்லை. சாதாரண ஜட பொருட்களை கூட நம்ம உணர்வு நிலையில் பார்க்குறோம். நம்ம உடலுக்குள்ளே இயங்கி கொண்டு இருக்கிற உயிர் பொருட்களாக இருக்கிற இதனோட தொடர்பு இல்லாமையே இருக்கிறோம்.
ஒரு உண்மையான ஒரு விஷயம் தான். இப்போ ஆரம்ப காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நிறைய பேர் யோசிப்பாங்க, என்ன முன்னைய காலத்துக்கு போகிறோம் முன்னைய காலத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஏனெண்டா இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு இந்த இருதயம் சம்பந்தமான வருத்தங்கள் அதிகரிக்கிறது, நீரிழிவு நோய் இப்படியான விஷயங்கள்லாம் அதிகரித்து காணப்படுது. அவங்க என்ன தான் டயட் இருந்து உடல் ஆரோக்கியமாக வச்சுருந்தாலும் கூட இப்படியான வருத்தங்கள் சின்ன வயசுல வருது இல்லையா? அதுக்கு எங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் காரணம், உடற்பயிற்சி. இதை கொஞ்சம் எனக்கு ஒரு விளங்கப்படுத்தி சொல்லுங்கள்.
உடற்பயிற்சியும் கட்டாயமாக. இப்போ நீங்கள் சொன்னீங்க நீரிழிவு நோய், அடுத்தது இருதய பாதிப்பு, இதெல்லாம் மன அழுத்தத்தின் காரணமாகவும் வருது அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கொள்வீங்களா அப்படின்னா?
நிச்சயமாக அதுக்கு ஒரு காரணம், மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம்.
அதுதான். ஏன்னு சொன்னால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாது. நிறைய வேலைப்பளுவின் காரணமாக எதை முடிக்கணும் எதை அது பின் போடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் இல்லாமல் போகிறதுனால தான் இந்த நோய்கள் உருவாவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது.
மன அழுத்தம் வந்தால் சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகும் இல்லையா?
கட்டாயம் மன அழுத்தம் என்றாலே நம்மளுடைய மூளையை மழுங்க செய்துவிடும். ஏன்னா அப்படியே லேசி சோம்பல் தன்மையாகவே தான் இருப்போம். நம்ம எந்த செயலையும் முன்னெடுத்து செய்ய மாட்டோம். அதுக்கு உடம்பும் ஒத்துழைப்பு தராது, மனசும் ஒத்துழைப்பு தராது. ஏன்னா மனசு சோர்வானா அங்கே எங்கே உடலும் வேலை செய்ய போது, வேலை செய்யாதுல்ல.
நீங்கள் ஜிம்மில் போய் செய்கிறது உணர்வோடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்க, அது ஒரு விஷயம். இப்போ உடற்பயிற்சினா நீங்கள் எதை சொல்ல வரீங்க? வீட்டில் வேலை செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வேறு என்ன பயிற்சிகளை நாங்கள் வீட்டில் இருந்தே செய்யலாம்?
வீட்டில் இருந்தே என்ன செய்யலான்னா, கைகளை தூக்கி சாமான் எடுக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் காலையில் எழும்பி நின்று கைகள் இரண்டு கைகளையும் கூப்பிய நிலையில் சூரியனை பார்த்து நீங்கள் நின்றீங்கனாலே போதும். ஏன்னா விட்டமின் டியும் கிடைக்குது. சூரியன் உதிக்கும் திசையை பார்த்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்குது. கை விரல் நுனிகள்லேருந்து உடல் முழுவதும் ஓட்டங்கள் சீராக செல்லுது. இதன் மூலமாக நமக்கு ஆக்டிவ் நல்லா கிடைக்குது. முதல் மூச்சோடு மனம் ஒன்றி இருக்கணும். கையை தூக்கி மேலே வைக்கும்போது நம்மளுடைய மனம் அந்த உடலின் மீது நினைவு இருந்தால் மட்டும்தான் அது அதனுடைய பலனை தரும்.
நிச்சயமாக இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம், பின்னுக்கு வெயில் வந்திருக்கு, சூரிய வெளிச்சம், விட்டமின் டி விடிய காலையிலே. ஆனால் இதுக்கு போகிறது கூட நிறைய பேர் சன்ஸ் ப்ரொடெக்ஷன் க்ரீம் போட்டுட்டு போகிறாங்களே.
இப்போதான்
அப்போ எப்படி நீங்கள் சொல்கிற அந்த ஆரோக்கியமான ஒரு வெப்பம், அந்த உடல் ஆரோக்கியம் எங்களுக்கு கிடைக்கும்?
அதுதான் இப்போ எல்லாமே கெமிக்கல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். நம்மளோட அதாவது அக அழகு வந்து கெட்டுடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சூரிய கதிர் படப்பட தான் நம்மளுடைய அழகு வந்து கூடிக்கொண்டே வரும். முந்தி கருப்பும் ஒரு அழகு தானே.
கருத்து போயிடுவாங்களே. அழகுதான். இந்த ஒரு பாரிய பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. உண்மையாக அதுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க அப்ளை பண்ணி கொண்டிருக்கிறாங்க சருமத்துக்கு. அது ஒரு ஒரு வேற ஒரு தலைப்பு, அது மிகப்பெரிய பாதிப்பு எங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் இந்த உடற்பயிற்சின்னு நாங்கள் சொல்லும்போது தியானம் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது இல்லையா? இந்த தியானம் வந்து செய்கிறது பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை.
நாங்கள் அதை கற்றுக்கொண்டு நாங்கள் தெளிவாக செய்யலாம். இப்போ வீட்டிலேருந்து இப்போ உங்களை போன்ற பெண்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம், நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கலாம். அவங்களுக்கு எளிய முறையில் நாங்கள் தியானம் எவ்வாறு செய்வது என்பதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நன்றாக இருக்கும்.
கட்டாயமாக எளிய முறையில் தியானம் ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரணமாக நம்ம எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய இறை வழிபாடு என்று செய்யும்போது என்ன பண்ணணும், மூச்சை கவனிக்க பார்க்கணும். மூச்சை நல்லா ப்ரீத் இன் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணணும். கண்ணை மூடி கவனிக்கணும். கண்ணை திறந்துட்டு பார்த்தா சுற்றிலும் தான் நம்மளோட மனசு போகுமே தவிர, கண்ணை மூடி மூச்சு நம்மளுடைய சுவாசத்தை உள்ளிழுக்கிறோம். ப்ரீத் இன் பண்ணும்போது அந்த சுவாசம் இரு நாசிகளின் ஊடாக நம்மளுடைய தலை உச்சியில மூளை செல்களுக்கு புத்துணர்வை தருது அப்படிங்கிற பாவனையோட கவனிச்சுட்டு திருப்பி ப்ரீத் அவுட் பண்ணும்போது நம்மக்கிட்ட உள்ள தேவையில்லாத எண்ணங்கள், ஏன்னா நம்மளுடைய கண்ணை மூடுனாதான் பல எண்ணங்கள் வரும், அதெல்லாம் தடைப்படுது அப்படிங்கிற நினைப்போட மொதல் 2-3 நாள் கஷ்டமாக இருக்கும். 4வது நாள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் குறைந்தது 5 மூச்சு நிமிஷமாவது ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அதில் கன்சன்ட்ரேட் பண்ணி பழகலாம். அடுத்தது ஏதாவது ஒரு பொருளை உற்று நோக்கலாம். சாதாரணமாக ஒரு செவரில் ஒரு கருப்பு புள்ளியை வச்சு அதையே பார்த்தாலும் மனம் அமைதி பெறும். இதெல்லாம் எளிய முறை தியான முறைகள்.
நிச்சயமாக ஒரு மிக அழகாக தெளிவாக சொல்லியிருந்தீங்க. எங்களுடைய சுவாசம் உள்ளெடுக்கிற முறையும் வெளியெடுக்கிற முறையிலும் நாங்கள் கவனத்தை செலுத்தினால் நிச்சயமாக அந்த கவன சிதறலிருந்து நாங்கள் தப்பிச்சு கொள்ளலாம். நிறைய பேர் கண்ணை மூடினா அவங்க இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க, அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு வருவாங்க. இதை கட்டுப்படுத்துறது என்பது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதுக்கு எங்களுடைய அந்த சமூக சூழலும் ஒரு காரணம். இப்போ நீங்கள் வீட்டில் சரி இன்றைக்கி தியானம் செய்ய போகிறோன்னு சொல்லி உட்காந்துட்டீங்க. நீங்கள் உட்காந்து கண்ணை மூடினோடனே ஒரு சினிமா பாட்டு போகுது.
சினிமா பாட்டு மட்டுமா போகும், அங்கே பெல் அடிப்பாங்க, ஃபோன் ரிங் ஆகும், எல்லாமே இருக்கும். அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா கட்டாயம் காலையில் எழும்புனோடனே என்ன டைமாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால், நீங்கள் 6 மணிக்கு எழும்புறீங்களா, ஒரு 5:45 இல்லை 5:50க்கு எழும்பி இந்த மூச்சை பெட்டில் உட்காந்தே கவனித்து பாருங்கள். ஒரு 5 மூச்சு நிமிஷம். மொதல் நாள் கஷ்டமாக இருக்கும், தான் சொன்னேன்ல, 3 நாள் இல்லை 10 நாள் ஆனாலும் மனசு ஒருநிலைப்படாது. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இவ்வளோ காலம் அந்த மூச்சை கவனிக்காமல் இருந்தோம். அந்த மூச்சு போய் வாரதை போயிட்டு வருதுன்னு தான் தெரியுமே தவிர அதனோட ஒன்றுபடுத்தலை. இப்போ ஒன்றுபடுத்தும் போது அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஒன்றுபட வைக்கும்.
நிச்சயமாக அந்த மூச்சினுடைய அருமை அதனுடைய பெருமை தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் உள்ளுக்கு எடுக்கிறோம், வெளியில் போகுது, அது எப்போ நிற்கும் என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நிற்கக்கூட தான் வாழ்க்கை போயிருச்சேன்னு நாங்கள் யோசிப்போம். நிறைய பேர் தியானம் செய்கிறதை நாங்கள் பார்த்துருக்குறோம். நீங்கள் அதிகமாக கோவப்படுறீங்க ஒரு நேரத்தில், உடனே போயிட்டு தியானத்தில் அமர்ந்துடுவீங்க. அதிகமான துக்கத்தில் இருக்கிறீங்க, உடனே போய் தியானத்தில் அமர்ந்துடுவீங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தியானம் செய்கிறது என்பது உடலுக்கு நன்மை பயக்காது இல்லையா?
நன்மை பயக்காது. ஏன்னா அந்த எண்ணங்கள் எழுச்சி பெற்று கொண்டே தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு மனம் ஒருநிலைப்படாது.
தியானத்துக்கு மனசு வழிவகுக்காது. அப்ப அந்த நேரத்துல வந்து அவங்க பேசின வார்த்தைகள், இல்லை நாம என்ன மாதிரியான சூழ்நிலையை அந்த இடத்துல கையாண்டோம் அப்படிங்கிற என்ன ஓட்டம் ஏற்படும் போது மனம் அமைதி பெறுவது மிகவும் சிரமம். தன்னுடைய பிழையை உணர்ந்து கொள்வதற்கும் இது ஒரு வழிகாட்டியாக இருக்கு.
மனது ஒருநிலைப்படாது அப்படின்னு சொன்னீங்க. சரி, தியானம் செய்யும்போது மனதை ஒருநிலைப்படுத்தணும். மனதை ஒருநிலைப்படுத்தணுமா அல்லது உயிரணுக்கள் மீதான எங்களுடைய சிந்தனையை ஒருநிலைப்படுத்தணுமா? இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை இருக்குல்ல நிறைய பேருக்கு.
அதாவது நீங்க தியானம் முறையாக கற்றுக்கொண்டு வரும்போது அந்த நிலையை பார்க்கலாம். இப்ப நம்ம தியானம் எந்த ஒரு குருவையும் டிபெண்ட் பண்ணி செய்யல. உங்களுடைய பணிகள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா காலை எழும்பியவுடன் ஒரு 5 மூச்சு நிமிஷம் நல்லா ப்ரீதிங் பண்றீங்க. இரு நாசிகளின் ஊடாக மூச்சுக்காற்றை உள் இழுக்கும் போது அந்த நாசி வழியாக மூச்சுக்காற்று போய் உங்களுடைய தலை மூளை செல்களை டச் பண்றத ஃபீலிங்கோட பண்ணும்போது மாற்றத்தை பார்க்கலாம்.
நிச்சயமாக அந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் தியானம் செய்கின்ற பொழுது உண்மையாக பலன் இருக்கும். கஷ்டம்தான், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதில் செய்தால் ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு அந்த நேரம் எழும்பி செய்கிறது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். சரி, இப்போ தியானத்தை பற்றி நிறைய விளக்கத்தை சொன்னீங்க. இந்த நடைப்பயிற்சி இருக்கு இல்லையா, நிறைய பேரை பார்க்குறோம், எந்த நாளும் காலையில் நடப்பாங்க, ஈவினிங் நடப்பாங்க. அவங்களோட உடற்பருமன் குறைஞ்ச மாதிரியும் தெரியாது, அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் தெரியாது. ஆனால் அதே மனநிலையில தான் கிட்டத்தட்ட 2-3 வருஷம் இருப்பாங்க. இதில் என்ன பிரயோசனம் இருக்குது?
ஒன்று, அவங்க நடக்கும்போது மனம் அமைதியான நிலையில இல்லை, தேவையில்லாத சிந்தனைகளோ இல்லை என்ன ஓட்டங்களோ மனதுக்குள் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். அந்த நடைப்பயிற்சி செய்யும்போது காதுல நம்ம இயர்ஃபோன் போட்டுட்டு நடக்கக்கூடாது. உண்மை.
அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? பாட்டு கேட்டு நடந்தால் தானே போரிங் இல்லாமல் நடக்கலாம்.
என் மகனே இருக்காரு, எக்ஸாமுக்கு படிக்கிறப்ப பாட்டை நல்லா ஹைஸ் இதில் போட்டு இயர்ஃபோன் போட்டு தான் படித்தாதான் மண்டையில் ஏறும்பார். அவரோட மென்டாலிட்டி அப்படி. நமக்கு எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நிசப்தமான நிலையில தான் நம்மளாம் படித்து பழகியிருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் வாக்கிங் எதற்காக போகிறீங்க? உங்களுடைய உடல் நலனுக்கு. எதுக்காக? உங்கள் உடல் நலமாக இருந்தால் எந்த மருத்துவரையும் அணுக தேவையில்லை. என்னுடைய உடலுக்கு எந்த நோய்களும் வராமல் பாதுகாத்து கொள்வதற்காக தான் இந்த வாக்கிங்கையே நம்ம பண்ண போகிறோம், நடைப்பயிற்சிங்கிறதே பண்ண போகிறோம். ஏன் அப்போ வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பண்ணியிருக்கலாமே, ஏன் இதுக்குன்னு தனி இடத்த தேர்ந்தெடுத்து அதுக்குன்னு டைமை ஒதுக்கி போகிறோம்? காலையிலையும் மாலையிலையும் போயும் ஒரு பிரயோஜனமும் இல்லாட்டி அது வேலையே இல்லையே. மாற்றம் இருந்தால் தானே அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. மாற்றம் இருக்குது, அதை அவங்க உணர்ந்து செய்தால் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது.
ஒரு விஷயம் சொன்னீங்க, நடைப்பயிற்சி செய்யும் போது இந்த காதில் பாட்டு கேட்டுட்டோ ஹெட்ஃபோன் போட்டோ நடக்கக்கூடாது அப்படின்னு. நிறைய பேரை பார்க்குறோம். சரி, அந்த அந்த விஷயத்தில் நாங்கள் வெளியே வந்தால் நிறைய பேர் பக்கத்தில் இருக்கிறவங்களும் கதைச்சு கொண்டே நடக்கிறாங்க இல்லையா?
அதனால தான் யாரையும் கூட்டணி சேர்த்துக்காம நடங்கன்றோம்.
கூட்டணி சேர்த்துக்காமல் நடக்கணும். இப்போ நடக்கிறதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா?
இருக்கு இருக்கு.
வேறு என்ன மாதிரியான விஷயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும்?
சாப்பிட்றது, நடைப்பயிற்சி செய்கிறோம். காலையில் நல்லா இத்தனை கிலோமீட்டர் தூரம் நடந்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பசி வரும். பசி வந்தோடனே என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவோம். வர்றப்பயே அங்கே பனிஸ் கடைகள் இல்லை கஞ்சி எதையோ ஒன்று நம்ம சாப்பிட்டுட்டு தானே வரோம். அதை அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணினாலே மாற்றம் இருக்கு.
உடற்பயிற்சி மனித வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது. உடற்பயிற்சிகள் செய்வது தவறு என்று சொல்வதை விட அதை சொல்லவும் முடியாது. ஆனால் உணர்வுபூர்வமாக நாங்கள் செய்தால் நிச்சயமாக என்னுடைய பலனை நாங்கள் அடைந்து கொள்ளலாம். இது தொடர்பான நிறைய விஷயங்களை காய்ச்சி கொண்டிருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க, சாதாரணமாக நடக்கின்ற விஷயத்தில் நிறைய விடயங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி. உடற்பயிற்சிகள் என்பதை தாண்டி எங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் மிக முக்கியமான காரணியாக இருக்குது.
உண்மை.
ஆனால் இப்போ நிறைய பேர் அதை செய்கிறது டயட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கிழமை தான் டயட்டை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம் இல்லையா? இதுகள்லேருந்து நாங்கள் எப்படி வெளியில் வாரது?
அவங்களுக்கு ஆசை இருக்குது, உடம்பு கூடுனவங்க தான் டயட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. பிறரை பார்க்கும்போது அவங்கள மாதிரி நம்ம இல்லையே அப்படிங்கிற ஃபீலிங் காரணமாகவும் அவங்க டயட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த டயட்டுங்கிறத விட அந்த காலத்தில் வாழ்ந்தவங்களாம் உடல் எடை கூடவா இருந்தாங்க அப்படின்னா இல்லை. பருவ வயதில் ஒரு குறிப்பிட்ட மெல்லிய நுண்ணிடையால் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் அந்த இதெல்லாம் இல்லை. ஏன்னு சொன்னால் பேக்கரி உணவுகள் நிறைய எடுத்துக்கொள்கிறோம். அதில் வந்து ஈஸ்ட் வந்து நம்ம உடலுக்கு உபாதைகளை தருது. சாதாரணமாக அந்த காலத்துலலாம் காலையில் எழும்புனானா கஞ்சி நீர் ஆகாரமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க காலை உணவாக. ஏன் நீர் ஆகாரமாக எடுத்துக்கொள்ளணும்னா உள்ள உள்ள இன் ஆர்கன்ஸ், அதாவது நம்மளுடைய கழிவு உறுப்புகள் தண்ணி போக போக கழிவு தங்காமல் வெளியேறி கொண்டே இருக்கும். அதனால தான் காலை உணவு நீர் ஆகாரமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. முந்தி காலத்தில் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. அதே போல் பகல் உணவு பார்த்தீங்கன்னா கட்டாய சுடு சோறில் நெய் பருப்பு போட்டு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா புரோட்டீன் இருக்குது, நெய் வந்து சத்து, உடலுக்கு அழகையும் கூட்டுது அப்படிங்கிறதுனால. இந்த காலத்தில் நெய் நல்லதும் இருக்கா, பருப்பு முத எடுக்கிறோமா?
குறைவு தான்.
அப்போ அங்கே தான் ஆரம்பிக்குது முக்கியமாக. அப்போ அந்த உணவு முறைகளை முதல் மாற்றிக்கொள்ளணும். உணவு முறைகள், உணவு என்பது வேற, முறைங்கிறது வேற.
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க, இரவு உணவு காலையிலையும் மத்தியானமும் சேர்த்து வைத்து இரவில் சாப்பிடுவாங்க.
அது தவறு. ஏன்னா நம்ம ஆட்கள் காலையில் உணவு என்பது காலை உணவு கட்டாயம் நம்மளோட உடலுக்கு முடிந்த வரைக்கும் 9 மணிக்குள்ளே கொடுக்கணும்.
கஷ்டம்தான்.
அதுக்கு தான் காலையில் நீராகாரம். அது நீராகாரம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பசி எடுக்காது. காலையில் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீங்களாம் வேலைப்பளுவின் காரணமாக காலையில் இங்கே ஏர்லி மார்னிங் வந்துடுறீங்க. அப்போ காலையில் பழம் சோறுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நைட்டு சாதம் வடித்து அதில் தண்ணி ஊற்றி வைக்கிறது. அந்த நீர் ஆகாரத்தை நீங்கள் காலையில் 2 டம்ளர் அருந்தி விட்டு காலையில் ஒரு 8 மணி போல் ஏதாவது ஒரு பழங்கள், அது எந்த பழங்களாக இருந்தாலும் நம்ம நாட்டில் விளையிற எந்த பழமாக இருந்தாலும் அதை உணவாக எடுத்துக்கொள்ளுங்க. கரெக்டாக 11:30 மணிக்கு பசி வந்துடும். உடல் அசைவுகள் இருக்கிறவங்கங்கும்போது பசி கூட வரும். உடல் அசைவுகள் இல்லைங்கும்போது அவங்களுக்கு பசி கூட இருக்காது. அப்படிங்கும்போது 11:30 12 மணிக்கு பகல் உணவு. ஏன்னா நம்மளோட ஹைட்ரோக்ளோரிக் அசிட், அதாவது உணவு என் உடலுக்கு தேவை அப்படின்னு சொல்கிற உணர்வு தான் பசி. அந்த பசி வந்த உடனே மொதல் எதையாவது உணவு போற்றணும். நம்ம என்ன பண்ணுவோம், பசி வந்துருச்சு கப கப கபன்னு எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் உணவையே போடுவோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதோ, மொதல் வந்து குடலை அரித்து விடும். அதுதான் குடல் புண், அதாவது அல்சர், வயிற்று புண் அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ அதை மாற்றிக்கொள்ளணும். அதே போல் இரவு உணவை தவிர்க்கவே கூடாது. முடிந்த வரைக்கும் 7 மணி அல்லது 8 மணிக்குள்ள கட்டாயம் இரவு உணவை முடித்து கொள்ள வேண்டும். இரவில் துரித உணவுகள் அதுகளை அவாய்ட் பண்ணிட்டு, ஆமாம், அதை அவாய்ட் பண்ணிட்டு வீட்டில் என்ன செஞ்சாங்களோ அதை சாப்பிட பழகணும்.
ஃபாஸ்ட் ஃபுட்.
அதுலேயும் நூடுல்ஸ் அந்த மாதிரி உணவுகள்லாம் இல்லாமல் மிதமான உணவுகளாக இருக்கணும். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நைட்டு பழங்களும் சாப்பிட்லாம், சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ நீங்கள் இல்லத்தரசியாக இருக்கிறபடியாக நீங்கள் அம்மாவாக இருக்கிறீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இந்த உணவெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண சொல்லிட்டீங்க, என்னத்தை தான் நாங்கள் சாப்பிட்றது இரவுக்கு?
அது என் மகன் கேட்குறது. இரவில் நாங்கள் கட்டாயம் 7 மணிக்குள்ளே பழங்கள் எல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவோம்.
பழங்கள்னா நீங்கள் இம்போர்ட் பண்ணாத இலங்கையில் விலகின்,
என்ன பழமாக இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் இல்லை, எந்தெந்த சீசனில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ எல்லா பழங்களும் கொடுப்பேன். அது ஒன்றுமே அவாய்ட் பண்ண மாட்டேன். பழங்கள் எதையுமே அவாய்ட் பண்ணவும் கூடாது. ஏன்னா இயற்கை கொடுத்த வரம் அது நமக்கு. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், இப்போ ஆனால் கெமிக்கலோட தான் வருது, கெமிக்கல் இருக்குது.
அதான் நான் சொன்னேன், இம்போர்ட் பண்ணதை சில வேளை கெமிக்கல் அடிக்கப்படலாம்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே இந்த சீதோசனத்தில் விளைகிற பொருட்களை நிறையா கொடுக்க பழகணும். அதுக்கு பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் இரவு உணவாக இடியாப்பம் இல்லாட்டி தோசை. பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு டைஜஷன் ஆயிரும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் வந்து இரவு உணவு பழங்களோடையும் நிப்பாட்டிக்கிறோம். அதுதான்.
வயதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
ஆமாம், கட்டாயம் மாற்றிக்கணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நைட்டு 8 மணி 9 மணி வரைக்கும் கூட சாப்பிட்லாம். ஏன்னா டைஜஷன் ஆகிடும், டக்குன்னு டைஜஷன் ஆகுற வயசு. அதுவும் சாப்பிட்ட உடனேயும் படுக்கவும் கூடாது. அது கொஞ்சமாவது டைஜஷன் ஆகுறதுக்கு நம்ம டைமிங் கொடுக்கணும். ஒரு 45 மினிட்ஸாவது வாக்கிங்கோ இல்லை உட்காந்து ஏதாவது ஒர்க்கோ பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் படுக்கலாம்.
இந்த உணவு சமிப்பாடு அடையாது என்ற ஒரு விஷயத்தை தாண்டி நிறைய பேர் சாப்பிட்ட உடனே படுக்கின்ற முறை இருக்கு இல்லையா?
மேற்பக்கமாக படுக்கிறது, தலைக்குப்புறாக படுக்கிறது, இடது பக்கமாக திரும்பி படுக்கிறது, இதுலேயும் உணவு சமிபாடு அடைவதற்கான காரணம் இருக்குது இல்லையா?
காரணம் இருக்கு. ஏன்?
அதை கொஞ்சம் உங்களால் சொல்ல முடியுமா?
கட்டாயமாக. அதாவது நாம உணவு குழாய் தொண்டைக்குள்ள போனதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாது. நாக்குல சுவை போனதுக்கப்புறமே ஒண்ணுமே தெரியாது. அது உணவு குழாய் தொண்டை குழியில் ஆரம்பித்து மலக்குடல் வரைக்கும் இருக்கு. அந்த நீட்ட பாதையில நம்மளுடைய உணவுகள் எல்லாமே தனக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பிரித்து உடலிலிருந்து கழிவுகளாகவும் வெளியே தள்ளுற வேலையையும் செய்யுது. அப்படிங்கும்போது அதனால தான் சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது அப்படிங்கிறது சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. அதே போல் குப்புற படுக்கக்கூடாது. குப்புற படுக்கும்போது என்ன ஆகும்? சாப்பிட்ட எதுவுமே செமிப்பாடு அடையாது. அதனால தான் ஒரு கழித்து படுக்கணும். ஏன்னா நம்ம உணவு குழாய் வந்து நீட்டமாக இப்படி வந்து இப்படி டயக்ராம் மாதிரி வரும். அப்படி வரும்போது இப்படி படுத்திருந்தாதான் அது டைஜஷன் ஆகுறதுக்கு இலகுவாக இருக்கும்.
இப்போ ஒரு கழித்து படுக்கணும், ஒரு சைட்டில் படுக்கணும் அப்படின்னு சொன்னீங்களே, எந்த பக்கம் மேலே இருக்கணும்? வலது கை மேலே இருக்கணுமா, இடது கை மேலே இருக்கணுமா? அந்த முறையும் இருக்கு இல்லையா?
அதுவும் இருக்கு. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கைவாகு தானே
ஒவ்வொரு ஆக்களும் அது உடல் சில வேளை உடல் உபாதைகள் இருந்தால், சில வருத்தங்கள் இருந்தால் அவர்களை நாங்கள் சரியாக சொல்ல முடியாது.
அவங்கள. ஆமாம்,
நான் முக்கியமாக சாப்பிட்றதுக்கு பிறகு நீங்கள் குப்புறா படுக்கக்கூடாது.
படுக்கவே கூடாது. சாப்பிட்ட உடனே படுக்கவே கூடாது. படுக்கிறதா இருந்தால் 45 நிமிடம் கழித்து தான் படுக்கணும். குப்புற துப்புரவா படுக்கவே கூடாது.
உடற்பயிற்சிகளை நாங்கள் செய்யும் போது உணர்வோடு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளையும் நாங்கள் முறையாக எடுத்துக்கொண்டால் தான் எங்களுடைய ஆயுட்காலத்தை அதிகரித்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். நிறைய விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கணராஜா அவர்கள். எனவே அவருக்கு எளிமை நிகழ்ச்சியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு எளிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுவது SMR Rajkumar. நன்றி, வணக்கம்.